Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன சமைக்கணும்னா சாம்பார் வைக்கலாம்.
ஆறு முக்கால் பருப்பு வேக வச்சு
முக்கால் பருப்பு வேக வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சாச்சு.
புளி சின்ன லெமன் சைஸ்
சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சாச்சு.
ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி முள்ளங்கி சொரக்காய் கருவேப்பிலை
ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சு, ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. முள்ளாங்கி, சொரக்காய், கருவேப்பிலை. காய்கறி சாம்பார்.
உருளைக்கிழங்கு
பருப்புலேயே மூ நாலு உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சிட்டேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா, வடு கடுகு, வடகம், பெருங்காயம் செவந்த பிறகு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் தட்டி போட்டுடலாம்.
காஞ்ச மிளகா, கடுகு, வடகம், பெருங்காயம் வெந்துருச்சு. ஆறு பல் பூண்டு,
வதங்கிட்டு அதிலே நம்ம அரைஞ்சி வச்ச வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டோம்.
முள்ளங்கி, சொரக்காய், கருவேப்பிலை,
காய்கறிலாம் போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். மஞ்சத்தூள், உப்பு போடணும். இன்றைக்கி தான் டூருக்கு காலையில் வந்தது. காலையில் ரவை கிச்சடி பண்ணி இப்போது மத்தியானமாக நிதானமாக தான் செய்கிறேன். மத்தியானமாக ஒரு மத்தியானமாக கடைக்கு கிளம்புறேன்னாரு. காய்கறி சாம்பார், சொரக்காய் முள்ளங்கி போட்டு சாம்பார். காயெல்லாம் வதக்கியாச்சு. புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
பருப்பு
பருப்பு அரைச்சி வச்சு தான் அதிலே ஊற்றிடலாம். டைம் இல்லை. த புளி கொதிக்க வச்சும் பருப்பு ஊற்றலாம். இது மொத்தமாகவே எல்லாமே ஊற்றிடலாம். பருப்புலாம் தண்ணி மிக்சியில் கலக்கி ஊற்றிட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உப்பு காரெலாம் பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா திருப்பி மிளகாத்தூள் எது எது வேணுமோ போட்டுக்கலாம். எனக்கு கம்மியாக இருக்குன்னு நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்,
ஒரு ரெண்டு விசில் வரட்டும். கடாய் காஞ்சிட்டுருக்கு. உருளைக்கிழங்கு சுக்கா செய்யலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பருப்புலேயே உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டேன்.
உருளைக்கிழங்கு வேக வச்சு எண்ணெய்,
இதை பொடியாக கட் பண்ணிட்டேன். இது எனக்கு ரெண்டு பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு சுக்கா. அதனால் டூரில் சாப்பாடெலாம் அவங்களுக்கு பிடிக்கல வெளியெல்லாம். சரி, அதனால் வந்து டயர்டாக இருந்தாலும் நிதானமாக செய்கிறேன்.
மஞ்சள்தூள்,
காலையில் சா கட்டுற சாப்பாடு வேலை இல்லை, மதியானமாக தான் செய்கிறேன். துணி வே துவைக்கிற வேலைலாம் இருந்தது. மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுடலாம்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன்.
வெளியெல்லாம் சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டு சாப்பாடே பழகிச்சு. அதனால தான் முடியலனாலும் இப்போது நிதானமாக செஞ்சுக்கிறோம் உருளைக்கிழங்கு சுக்கா. காலையிலேயே வந்தோடனே அரிசியும் இட்லிக்கு ஊற வச்சிட்டேன். வீட்டில் அரைக்கல, தெரிஞ்சவங்கக்கிட்ட உளுத்தம்பருப்பு தனியாக அரிசி தனியாக அரைச்சின்னு வந்து வச்சுட்டேன். நைட்டு இட்லிக்கு சாம்பார் அதை எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன்.
டைம் இல்லை, நல்லா துணிங்களாம் நிறையா இருந்ததுனால இந்த மாதிரி பண்ணிட்டேன். கடையில் கொடுத்து மாவு அரைச்சிட்டேன். இந்த தொக்கில் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த உருளைக்கிழங்கு சுக்கா நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடு, சுரைக்காய் முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு சுக்கா, தயிர்.
சுட சுட சாப்பாடு, காய்கறி சாம்பார்,
வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உருளைக்கிழங்கு சுக்கா, தயிர்.